கிலாண்ட நாயகியே போற்றி ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி ஓ அபயம் தருபவளே போற்றி ஓம் அசுரரை வென்றவளே போற்றி ஓ மன்பர்கிளியவளே போற்றி ஓ அமரரை காப்பவளே போற்றி மரம் வளர்க்கும் தாயே போற்றி ஓம் நிறை நிறையே போற்றி ஓம் மருளை பொழிபவளே போற்றி ஓம் ஆதாரமானவளே போற்றி ஓ மாலால சுந்தரியே போற்றி பாதியே போற்றி ஓம் இன்னருள் சுரப்பவளே போற்றி ஓம் இணையில்லா நாயகியே போற்றி ஓம் இல்லாமை போற்றி ஓம் இளபத்தோன் துணையே போற்றி ஓம் மத்தினே போற்றி ஓம் ஈடிணை ஈடிணையற்றவளே போற்றி ஓம் ஈஸ்வரன் துணையே போற்றி ஓம் உக்ரூபம் கொண்டவளே போற்றி ஓம் உன்மத்தின் கரம் பிடித்தாய் போற்றி ஓம் உள்ளொளியாய் ஒளிர்பவளே போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி ஓம் என்கரம் கொண்டவளே போற்றி ஓம் எலுமிச்ச மாலை அணிபவளே போற்றி ஓம் ஏழுலகம் வென்றவளே போற்றி ஓம் மையகற்றுபவளே போற்றி ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி ஓம் ஒளிமணி தீபத்தாயே போற்றி ஓம் ஓங்கார சுந்தரியே போற்றி ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி ஓ கவலையை தீர்ப்பவளே போற்றி ஓம் காருண்யமனம் படைத்தவளே போற்றி ஓம் காளியே நீலியே போற்றி ஓம் காபாலியை மணந்தவளே போற்றி ஓம் காவல் நிற்கம் கன்னியே போற்றி கிரிராஜன் மகளே போற்றி ஓம் கிருஷ்ணசகோதரியே போற்றி ஓம் குமரனை பெற்றவளே போற்றி ஓம் குருநகை கொண்டவளே போற்றி ஓம் குங்குமநாயகியே போற்றி குலம் ளங்க செய்தவளே போற்றி ஓம் கிரியாசக்தி நாயகியே போற்றி ஓம் கோள்களை வென்றவளே போற்றி ஓம் சண்டிகேஸ்வரியே தாயே போற்றி ஓம் சர்வசக்தி படைத்தவளே போற்றி ஓம் சந்தனத்தில் குளிப்பவளே போற்றி ஓம் சர்வ அலங்கார பிரியையே போற்றி ஓம் சாமுண்டி ஈஸ்வரியே போற்றி ஓம் சங்கரன் துணைவியே போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவளே போற்றி ஓம் சிவன்கரம் பிடித்தவளே போற்றி ஓம் சிங்காரவல்லியே போற்றி ஓம் நாயகியே போற்றி ஓம் சாமள நிறத்தாழே போற்றி ஓம் சித்தியளிப்பவளே போற்றி ஓம் செவ்வண்ண பிரியையே போற்றி ஓம் ஜெய ஜெய துர்கா தேவியே போற்றி ஓம் ஜோதிஸ்வரூபமானவளே போற்றி ஓம் ஞான செல்வியே போற்றி ஓம் ஞான கனல் கொண்டவளே போற்றி ஓம் ஞானம் காக்கும் நாயகியே போற்றி ओं दयापरियेताये ॐ तिरुवलां तरुवाय् पोत्री ॐ पोत्री ॐ पीमयै अळिपाय् पोत्रि ॐ दुष्टनिग्रहं चैपवळे पोत्रि ॐ पोत्रि, ஓம் நன்மை அருள் பவளே போற்றி ஓம் நவசக்தி நாயகியே போற்றி ஓம் நவகோணத்திலுரை பவளே போற்றி ஓம் விமலையே விமலையே போற்றி ஓம் நிலாபிறை சூடியவளே போற்றி ஓம் நிறை செல்வம் தருவாய் போற்றி ஓம் நின்னடி பணிந்தோம் போற்றி ஓம் பக்தர் கருள் பவளே போற்றி ஓம் பரமானந்த பெருக்கே போற்றி ஓம் பைரவியே தாயே போற்றி ஓம் பயத்தை போக்குபவளே போற்றி ஓம் பயங்கரி சங்கரியே போற்றி ஓம் பார்வதி தேவியே போற்றி ஓம் புவனம் படைத்தவளே போற்றி ஓம் புண்ணியம் மிக்கவளே போற்றி ஓம் பூவண்ணன் தங்கையே போற்றி ஓம் மகிஷாசுரமர்தினியே போற்றி ஓம் மங்களநாயகியே போற்றி ओम् महेश्वरी ताये पोत्री ॐ मङ्गयर्करसिये ॐ ॐ ओम् पोत्री ॐ माङ्गल्यं पोत्री ॐ ओम् पोत्री ஓம் மாயோன் தங்கையே போற்றி ஓம் முக்கி நாயகியே போற்றி ஓம் முக்தி அளிப்பவளே போற்றி ஓம் முக்கன் தலைவியே போற்றி ஓம் பொருளே போற்றி ஓம் ஊவுலகுமாழ்பவளே போற்றி ஓம் யசோதை புத்திரியே போற்றி ஓம் யமபயம் போக்குபவளே போற்றி ஓம் துர்க்கையே போற்றி ஓம் ரவுத்தரம் கொண்டவளே போற்றி ஓம் வல்லமை மிக்கவளே போற்றி ஓம் வாழ்வருளும் அம்மையே போற்றி ॐ विष्णुदुर्गये पोत्री ॐ वीरने तवळे पोत्री ॐ वैष्णवितायेपोत्री ॐ वैयगं पोत्री